ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பார்த்திபனூர் AMMK Paramakudi ஒன்றிய அளவில் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் டிடிவி தினகரன் அணியின் மாநில மாவட்ட அளவிலான AMMK கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமான அளவில் பங்கேற்றனர். கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் வாத்தூனா ஆனந்த் தலைமையேற்றார். பார்த்திபனூர் சந்தைத்திடல் அருகில் உள்ள எம்ஜிஆர் சிலைக்கு மாவட்ட செயலாளர் வாத்தூனா ஆனந்த் தலைமையில் பரமக்குடி தகுதி நீக்க எம்எல்ஏ முத்தையா முன்னிலையில் மண்டப முனியசாமி, முதுகுளத்தூர் முன்னாள் எம்எல்ஏ முருகன், மகளிர் அணி கவிதா, மாவட்ட இளைஞரணி செயலாளர் மணல் சந்திரசேகர், நகர செயலாளர் சுப்பிரமணி, ஒன்றிய செயலாளர்கள் செந்தில், சிவக்குமார், உரப்புலி நாகராஜன், மகளிர் அணி திலகவதி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் ஊர்வலமாக திரண்டு வந்து மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அப்போது அங்கு கூடியிருந்த தொண்டர்கள் பட்டாசுகள் வெடித்து கொண்டாடினர். பிறகு அங்கிருந்து பறை இசை முழங்க ஊர்வலமாக சென்று பார்த்திபனூர் கமாருதீன் மகால் அருகே புதிதாக அமைக்கப்பட்ட AMMK கொடிக்கம்பம் மற்றும் கல்வெட்டுக்கு மரியாதை செலுத்தி அனைத்து தொண்டர்களும் இணைந்து கட்சி கொடி ஏற்றினர். பின்னர் நடைபெற்ற செயல்வீரர் கூட்டத்தில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் கூட்டத்தில் பங்கேற்ற தொண்டர்களுக்கு ஆலோசனைகளையும் வாழ்த்துக்களையும் வழங்கி பேசினர்.
பாமகவின் அன்புமணியை வந்து செய்யாமங்கலத்திலையும் நயினார் கோயிலையும் ஓட்டு கேட்டா போடுவாங்களா? ரைட், விடு. சீமான் வந்து பரமக்குடி நகரத்துக்குள்ளேயும் பர பாத்தியூருக்குள்ளேயும் ஓட்டு கேட்டா போட போறீங்களா? ரைட்டு. வைகோ வந்து கமுதக்குடியிலையும் பொதுமக்குடியிலையும் ஓட்டு கேட்டா போட போறீங்களா? இல்ல. எடப்பாடியும் ஓபிஎஸ் இதே மரம மரமங்கலத்திலையும் காட்டு எம்னேஸ்வரத்திலையும் பி கொடிக்குளத்திலையும் அண்டக்குடியிலையும் கமுதக்குடியிலையும் பொதுக்குழ குடிகளையும் மாக்குடிகளையும் ஓட்டு கேட்டா போடவா போறார்கள்? வழிமறைச்சா வழிமறைச்சா நீங்க எல்லாம் ஓட்டு எடப்பாடிக்கு ஓபிஎஸ்க்குமா வந்தா பின்னங்கால் பிடரை அடிக்க ஓட விட மாட்டீர்கள். நண்புக்குரிய சகோதரர்களே, அண்ணன் டிடிவி இப்ப வரப்போறார், ஜனவரியில இங்க வரப்போறார். பாப்பங்க, பரமக்குடி தொகுதிக்குள்ள ஒவ்வொரு ஊருக்குள்ளையும் எழுச்சி மிக்க இளைஞர்கள் படை குமிந்து இந்த பரமக்குடி தொகுதி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தொகுதி என்பதை நிரூபிக்க காத்து கிடக்கிறார். இதுல டாக்டர் முத்தையா சட்டமன்ற உறுப்பினர் ஆகலாம், ஆகாம போகலாம். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் இந்த நாட்டை இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு ஆளப்போகிறார்கள். இதை நான் சொல்லல, நான் சொல்லல, அம்மா சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, சட்டசபையில் கடைசியா பேசும்போது இந்த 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 தமிழ்நாட்டை, இந்த நாட்டை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த கழகம் எனக்கு பின்னாலும் நூறு ஆண்டுகள் வாழும், இந்த நாட்டை ஆளும். என்னமோ ஜோசியக்காரன் சொன்ன மாதிரி சொன்னாங்க. நாங்கெல்லாம் யாரு வரப்போறா, யாரு சின்னம்மாவா?